அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டில் ஒரு விஷயம் நடக்கலை, அது தடையாகவே இருக்குது, நான் திருமணத்துக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கேன் அல்லது திருமணம் கைக்கூடி வந்து நடக்கலை அப்படின்லாம் நிறைய பேர் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கிறோம். ஒரு கடன் பிரச்சனையில் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதாவது ஒரு எதிர்மறையான வினைகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, வீட்டில் தீய சக்திகள் இருக்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு ஐந்து அறிகுறிகள் சொல்கிறாங்க. அதாவது தீய சக்திகளுடைய தாக்கம் நாம் தீரணும் அப்படின்னா என்ன செய்யலாம்? சாதாரணமாக ஒரு காகத்துக்கு சாதம் வைக்கிறோம் அப்படின்னா கூட அதிலிருந்து நம்ம வீட்டில் தீய சக்தி இருக்கா இல்லையான்னு கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் எதிர்மறையாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை தீர்த்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காகத்துக்கு சாதம் வைக்கிறது மூலமாக எப்படி இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்க முடியும், அதோடு நாம் அதற்கான பரிகாரமாக என்னெல்லாம் செய்யலாம், இவையெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த தெய்வம், பிடித்த கடவுளுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இது சம்பந்தமாக உங்களுக்கும் ஏதாவது வாழ்க்கையில் நடந்திருக்கு, அதாவது நான் இந்த விஷயத்தை உணர்ந்திருக்கேன், அல்லது என்னுடைய வீட்டில் நான் இப்படி தான் காகத்துக்கு சாதம் வைத்துட்டு இருந்தேன், அதே போல் நான் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னுலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையோடு ஒன்றிய இது போன்ற தகவல்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, அந்த பிரச்சனையை என்னால் தீர்வு செய்யவே முடியல, கடன் மேலே கடன் நான் வாங்கிட்டே இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அங்கு அவர்களால் நல்ல ஒரு வழிகாட்டியாக நல்ல ஒரு ஜோதிட பலன்கள் சொல்லப்படுது. நீங்கள் நேரடியாக சென்று தான் அங்கே ஜோதிடம் பார்க்கணும் அல்லது பலன்கள் கேட்கணும் அப்படின்னு கிடையாது. தொலைபேசியின் மூலமாகவே உங்களுடைய ஜோதிட பலன்கள் எல்லாமே கேட்டுக்க முடியும். இது நீங்கள் இந்த தொலைபேசி எண் வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஒரு கவலை இருக்குங்க. அந்த கவலை இருக்கக்கூடிய விஷயம் நம்மளை முன்னேறாமல் முன்னேற்றம் அடையாமல் தடுத்துக்கிட்டே இருக்கும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நம்ம குழப்பத்திலேயே இருப்போம். அப்படி பார்க்கும்போது தீய சக்திகள் தான் இதற்கு காரணம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அப்படி நம்ம வீட்டில் தீய சக்திகள் இருந்தால் அதை நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி அதை நம்ம நீக்கணும், தீய சக்திகளுடைய தாக்கம் தீர என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எல்லோருடைய வீடுகள்லையுமே பல்லி இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு சிலருடைய வீட்டில் நம்ம பல்லியை பார்க்க முடியாது. இதற்கு காரணம் தீய சக்தி நம்ம வீட்டில் இருக்கிறது தான் அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பல்லிகள் வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. பல்லி நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஏதோ ஒரு தீய சக்தி தான் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் காகம் அனைவருடைய வீட்டுக்கும் வரும். ஆனால் நம்ம வீட்டுக்கு வரல அப்படின்னு சொன்னாலும் காகம் நாம் வைத்த உணவை சாப்பிடாம பக்கத்து வீட்டில் வைத்த உணவை சாப்பிடுது சாப்பிடுது அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக அது நம்மளுடைய வீட்டில் ஒரு தீய சக்தி இருக்கிறத உணர்த்தது தான் அர்த்தம். இது எல்லா சமயங்கள்லையும் நமக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஆனால் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு மனக்குறை இதுதான். நானும் காகத்துக்கு சாதம் வைக்கிறேன், விரதம் இருக்கிறேன், எல்லாமே பண்ணுறேன், ஆனால் நான் வைக்கிற சாதத்தை அந்த காகம் எடுக்கலை. பக்கத்து வீட்டில எல்லாம் சாப்பிடுது, அதே போல் மற்றவங்க வச்சா எடுக்குது, ஆனால் நான் என்னுடைய கையால் சாதம் வைக்கும் போது எடுக்கலை அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதற்கு எதிர்மறையான வினைகள் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு ஒரு காரணமாக சொல்கிறாங்க. இதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, பரிகாரமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பசும்பால், கோமியம் இவையெல்லாம் வாங்கிட்டு வந்து மாவிலையில் தொட்டு நம்ம வீட்டில் தெளித்து வந்தோம் அப்படின்னா தீய சக்திகள் நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வெள்ளை கடுகு வைத்து நம்ம வீட்டில் தீபம் காட்டினோம் அப்படின்னா தீய சக்திகள் அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை எல்லாமே நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த விஷயந்தாங்க. இன்னைக்கு யாருமே புதுசாக இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இவை எல்லாமே நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய மனிதனுடைய நன்மைக்காக கண்டுபிடித்த விஷயங்கள் தான். இதை நாம் இன்னைக்கு நிறைய பேர் செய்கிறது கிடையாது. நிறைய பேர் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் எல்லா விஷயத்திலுமே ஒரு அறிவியலும் கலந்திருக்கும், அதே போல் முன்னோர்களுடைய புத்திசாலித்தனமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஒரு தம்ஸ்அப் கொடுங்க. சரி, அதே போல் அறிகுறியாக நாம் பார்க்கும்போது நம்மளுடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய துளசி செடிகள் நல்லா செழிப்பாக வளர்ந்து வந்த நிலையில் திடீர்னு பட்டு போயிடும். இது நிறைய பேர் வீட்டில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. நம்ம வீட்டில் தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கிறது இதை உணர்த்துவதாக சொல்கிறாங்க. இதே போல் நம்ம வீட்டில் எந்த தீய சக்திகள் இருந்தாலும் நாம் வளர்க்கக்கூடிய மூலிகை செடிகள் இப்படி தான் பட்டு போகுமா, அதுதான் நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுக்கு பரிகாரமாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் இப்படிப்பட்ட அறிகுறிகள் தென்பட்டுச்சு அப்படின்னா நம்ம வீட்டை துடைக்கும் போது கல்லுப்பு, மஞ்சத்தூள் எதையெல்லாம் போட்டு துடைக்கலாம். அப்போது தீய சக்திகள் நீங்கி போகும். மேலும் நம்ம வீட்டில் விஷ ஜந்துக்கள் வந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் தீய சக்திகள் இருக்கிறது என்று அர்த்தப்படுது. அதாவது தேள், பாம்பு, பூரான் இது போன்ற விஷ ஜந்துக்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதான். அதுக்கு பரிகாரமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது விஷ சந்துக்கள் வந்த இடத்துல மஞ்சள் கலந்த நீரை தெளிக்கலாம். இதில் கோமியம் கலந்து தெளித்தா தீய சக்திகள் நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் அடுத்த அறிகுறியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கனவுகள். கனவுகள் அப்படிங்கிறது பார்க்கும்போது நிறைய பேருக்கு நம்மளுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை எடுத்து உரைக்கக்கூடியதே இந்த கனவு தான். கனவுகள் நிறைய பேருக்கு வரும். ஆனால் சில சிலருக்கு பார்க்கும்போது பயமுறுத்தக்கூடிய வகையில் தான் அந்த கனவு இருக்கும். அப்படி கனவு வந்துச்சு அப்படின்னா நாம் அதை கொஞ்ச நாளைக்கு நினச்சிக்கிட்டே பயத்திலேயே இருப்போம். குறிப்பாக நம்ம வீட்டில் காளை மாடுகள் நுழைவது போல கனவு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் தீய சக்திகள் இருக்குது என்று அர்த்தமாக.
இதுக்கு பரிகாரமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு எலுமிச்சம்பழம் ஒன்றை வாங்கி கொண்டு வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அந்த பழத்தை நாம் கொண்டு போய் பூஜை செய்து அதை வீட்டில் எடுத்து வந்து கட்டி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தீய சக்திகள் அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. எலுமிச்சை நிறைய பேருடைய வீடுகளில் வா வாசலில் கட்டி இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இது போல் நம்ம காலையில் குளிச்சு முடிச்சுட்டு அந்த பழத்தை நாம் கோயிலுக்கு சென்று அந்த பழத்தை கொண்டு வந்து பூஜை செய்து நம்ம வீட்டில் கட்டி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் அது நம்ம கண்டு ஓடி தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் அடுத்த அறிகுறியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வீட்டில் திடீர் உடல் நல குறைவு. சில பேர் நல்லாவே இருப்பாங்க, நல்லாவே நடந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க, ஒரு பயணம் கூட போயிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாது. அப்படி இருக்கும்போது எல்லா விதமான வைத்தியங்களும் செய்து சரியாகலை அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் முகம் பொலி விழந்து காணப்பட்டாலும் வீட்டில் தீய சக்திகள் இருக்குது அப்படின்னு அர்த்தமாக. அதாவது நல்லாவே இருப்பாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியாக இருக்கோ சரியாக இல்லையோ, ஆனால் அவங்க மு முகத்தில் ஒரு ஒரு பளிச்சுன்னு ஒரு விஷயமே இருக்காது. அவங்க ரொம்பவே ஒரு சோகத்தில் இருப்பாங்க, அவர்களுடைய கண்களே ரொம்ப சோர்ந்து போயிருக்கும். இதை பார்க்கும்போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதே போல் சுத்தமான டம்ளர் எடுத்து அதில் தண்ணீர் நிரப்பி அதில் எலுமிச்சை, கல்லுப்பு, துளசி இலைகளை போட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கினோம் அப்படின்னா தீய சக்திகள் அகலும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நம்ம வீட்டில் எப்படி எதிர்மறை ஆற்றல்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் கவனிக்கக்கூடியதாக இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. குறிப்பிட்டு நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கும்போது அந்த காகமே அதை உணர்த்துவதாக சொல்லப்படுது. அதை மாதிரியெல்லாம் நீங்கள் ஒரு உணர்றீங்க அப்படின்னா மறக்காமல் அமாவாசை நாட்களில் காகங்களுக்கு உணவு வைங்க. ஏன் அப்படின்னா காகங்கள் நம்ம முன்னோர்களுடைய அம்சம். அப்படி அமாவாசை நாட்களில் முன்னோர்கள் நம்மை காண வருவாங்க என்பது தான் ஐதீகமாக சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நாம் காகங்களுக்கு இப்படி உணவு வைக்கும்போது நம்ம முன்னோர்கள் பசி ஆறி கண்டிப்பாக நமக்கு ஆசி வழங்கிட்டு போவாங்களாம். அவர்களுடைய ஆசியை வழங்கும் போது நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டமோ எதிர்மறையோ எந்த விஷயமா இருந்தாலும் அது நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இது போல் காகங்களுக்கு உணவு வைக்கல அப்படின்னா இனிமேல் காகங்களுக்கு உணவு வச்சு பாருங்கள். அதோடு நம்ம தண்ணீர் கொடுக்கலாம், பிஸ்கட் கொடுக்கலாம், அதற்கு சாப்பிட்றதுக்கு நம்ம இது போன்ற விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு வரலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீடுகளில் நாம் காகங்களுக்கு உணவு வச்சு அந்த சாதத்தை அது எடுக்கலையே அப்படின்னு நீங்கள் ரொம்பவே வருத்தம்லாம் பட்டுக்காதீங்க. கண்டிப்பாக அது ஒரு நாளைக்கு வந்து எடுக்கும். அது பழகும்போது கண்டிப்பாக தினந்தோறும் வந்து அந்த காகம் சாதத்தை எடுக்கும். இப்படி நாம் காகங்களுக்கு சாதம் கூட வைக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற சூழ்நிலையை வைத்தே நம்ம வீட்டில் நல்ல சக்தி இருக்கா தீய சக்தி இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் காகங்களுக்கு உணவு வைக்கிறதால நம்ம வீட்டில் எப்படி தீய சக்திகள் இருக்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்லாம் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.